தூத்துக்குடியில் கிராமப்புற இளைஞர்களுக்கு வாலிபால் விளையாட்டு மீதான ஆர்வத்தை அதிகரிக்க செய்யும் வகையில் வாலிபால் பிரீமியர் லீக் போட்டிகள் வெற்றி பெற்ற அணிக்கு அமைச்சர் கீதா ஜீவன் பரிசு வழங்கி பாராட்டினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கிராமப்புறங்களில் வாலிபால் வீரர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலும் மேலும் வாலிபால் குறித்த மாணவர்களிடையே ஆர்வத்தை அதிகப்படுத்தும் வகையிலும் தூத்துக்குடியில் வாலிபால் பிரீமியர் லீக் போட்டிகள் நடைபெற்றது. தூத்துக்குடி விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் தூத்துக்குடி ரஜினி கிளப் இணைந்து இந்த வாலிபால் பிரீமியர் லீக் போட்டிகள் தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் வைத்து நடத்தியது. மாவட்டம் முழுவதும் இருந்து 40க்கும் மேற்பட்ட வாலிபால் அணிகள் இதில் கலந்து கொண்டனர். சனிக்கிழமை மாலை இந்த போட்டிகளை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மின்னொலியில் வாலிபால் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் 40 வயதுக்கும் மேற்பட்டோருக்கான இறுதிப் போட்டியில் கால்டுவெல் கிளப் அணியை எதிர்த்து தருவை மைதானம் அணி மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் தருவை மைதான அணி வெற்றி பெற்றது. ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை புதிய முத்து ரெடிமேட் கிளப் தட்டிச் சென்றது. பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு பாலு சிட்பண்ட் நிறுவன உரிமையாளர் பாலு சால்வை அணிவித்து வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபிராமிநாதன், டிஎஸ்பி ராமச்சந்திரன், ஸ்டாலின், தங்கமணி, ராஜ்குமார், தொழிலதிபர் குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளை ஏராளமான ரசிகர்கள் கண்டு உற்சாகப்படுத்தினர்.
பரிசினை பெறுகின்ற இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அணியினருக்கு இப்பொழுது நமது பாராட்டுக்கள் மாண்புமிகு அமைச்சருடைய திருக்கரங்களால் இப்பொழுது வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பெருமையுடன் வழங்கி சிறப்பிக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் பாலு பால சரஸ்வதி ஸ்வீட்ஸ் பிரைவேட் லிமிடெட் உரிமையாளர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றோம். தெரிவிக்கப்படுகின்றது கால்டுவெல் அணியினருக்கு. இந்த வயதிலும் இலக்கை எட்டிய கால்டுவெல் அணியினருக்கு நம் அனைவரின் சார்பாக கரங்களை தட்டி பாராட்டுகளை தெரிவித்து மகிழ்கின்றோம். தொடர்ந்து உங்களது வெற்றிகள் குவிந்திட மீண்டும் வாழ்த்துகின்றோம். அமைச்சர்களுடைய திருக்கரங்களால் மிக சிறப்பாக ஆடி இந்த பரிசினை பெறுகின்றார்கள். காலை மாலை என்று இரண்டு வேளைகளிலும் இந்த தருவை மைதானத்தில் உடற்பயிற்சியும் சரி, கைப்பந்து விளையாடிய பெருமையோடு இந்த முதலிடத்தை தட்டி செல்கின்றார்கள். Congratulations to all the players for securing the first place in the above 40 category. மிக நளினமாக இளைய தலைமுறைகளை போன்று ஆடி இந்த முதல் இடத்தினை பெறுகின்றார்கள். பின்னால் இருப்பவருடைய முகம் மறைக்காது. Very good, super.
இப்பொழுது முதலிடம் பெற்று பெருமை சேர்க்கின்ற பறவை ஃப்ரெண்ட்ஸ் அணியினருக்கு மீண்டும் ஒருமுறை நமது கரங்களை தட்டி மகிழ்கின்றோம். முதலிடம், முதலிடம், முதலிடம். ரூபாய் 5000 ரொக்க பரிசும் இந்த நினைவு பரிசுகளும் கோப்பையும் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you, thank you, thank you for your cooperation. பல்வேறு பொருளுதவிகளை தானாகவே முன்வந்து வழங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பாலு அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக பாராட்டுகள். அவர்களை தொடர்ந்து வருகை இருக்கின்ற மாணவர்களுக்குரிய ஐயா ஆனந்த சேகர் அவர்களுக்கும் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகின்றது.
தான் எடுத்துக்கிடுவோம், ஸ்போர்ட்டிவா தான் எடுத்துக்கிடுவோம். ஸ்போர்ட்ஸ் நம்ம பங்கெடுக்கிறோம், பங்கெடுக்கிறதே நமக்கு வந்து வெற்றி தான். அவை முன் வந்த அத்துணை சகோதரர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த ஒரு முயற்சி எடுத்த பாலு சரஸ்வதி சிட்பண்ட்ஸ் உரிமையாளர் பாலு அவர்களுக்கும் எனது சார்பில் நான் நன்றியையும் குறித்துக் கொள்கிறேன், பாராட்டுகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது நமக்கு சிறிது காலமாக நமக்கு விளையாட்டு போட்டிகள் எல்லாம் கூட குறைந்திருந்தது. இப்பொழுது அதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம அறிகிறோம். அது நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றது பாத்தீங்கன்னா செஸ் ஒலிம்பியாட்ல இருந்து கார் ரேஸ்ல இருந்து நம்ம அகில இந்திய அளவிலான ஹாக்கி போட்டி நடத்துறது, இப்படி விளையாட்டு தலைநகரமா சென்னையை மாற்றியே தீர்வோம் என்ற உணர்வு ஒரு எண்ணத்தோடு நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். அதை மிகவும் ஈடுபாட்டோடு எல்லா கிராமப்புறத்துக்கும் முதல் ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுத்தாங்க. இப்ப நகரப்புறத்துக்கு இந்த 3ஆம் தேதி எல்லா நகர்ப்புற அந்த உள்ளாட்சி மையங்களுக்கும் வந்து கிட்டு கொடுக்க போறாங்க. ஏன்னா எல்லாம் யாருனாலும் வந்து விளையாடலாம் அப்படின்ற மாதிரி விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்காக அவ்வளவு முயற்சி பண்றாங்க. அது போல முந்தியெல்லாம் பாத்தீங்கன்னா பேரா ஒலிம்பிக்ல பங்கெடுத்தவங்களுக்கு எந்த சலுகையும் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா அது குக்கேஸா இருந்தாலும் சரி, செஸ் போர்ட்ல வின் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்ல அந்த பேரா ஒலிம்பிக்ல வின் பண்ண எல்லாத்துக்கும் நம்முடைய அரசு ஊக்கத்தொகையாக 1 கோடி ரூபாய், 50 லட்சம் ரூபாய், 30 லட்சம் ரூபாய் என்று அந்த பசங்க வந்து அவங்களுக்குரிய புதிய டெக்னிக் எல்லாம் உபயோகப்படுத்த, இல்ல வெளிநாட்டு அளவுக்குரிய வசதிகளை தங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள அத்துணை உதவிகளும் அரசு செய்கிறது. பேரா ஒலிம்பிக்ல பங்கெடுத்தவங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கிறது. அதுபோல விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு என்பது மிக சரியாக 3 அல்ல 4% ஆகக்கூடிய அளவுக்கு இதுவரைக்கும் 100 பேரு பணியமர்த்திருக்காங்க அரசு வேலை வாய்ப்புல. மீண்டும் ஒரு 100 பேர் என்ன விரைவில் பணி உத்தரவு வழங்க போறாங்க. அதுபோல சிலம்பம் ஆட்டத்தையும் நம்ம வந்து அரசு விளையாட்டுல வந்து அங்கீகரிக்கப்பட்டு சிலம்பாட்டத்திலையும் ஒரு அதுல வெற்றி பெறவங்களையும் அரசு வேலை உண்டுன்ற மாதிரி ஒரு உறுதி கொடுத்திருக்காரு. இவ்வாறு விளையாட்டு போட்டியே வந்து 4 வருஷமா தமிழ்நாட்டில் ஊக்கப்படுத்தப்பட்டு வருகிறது. அதுல இன்னைக்கு விளையாட்டு வாலிபால் மேட்ச் நடத்தப்படாமல் இருந்து நாங்க எடுத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லும் போது மகிழ்ச்சியோடு சொன்னாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.